ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன் இது சம்மர் சீசனில் இது வந்து பார்த்தீங்கன்னா செந்தூர் போகிற ட்ரெயின் கோச் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் இப்படி ஒரு ரிசர்வ் கோச்சில் நீங்கள் பாருங்க அவ்வளோ எல்லாம் அன்று சோடு ஏறி இருக்காங்க இல்லை அன்று சோடு இப்படி ஏறி இருந்தால் பாருங்க மக்களே இப்படி இங்கே டம்ப் பண்ணியிருக்காங்க ரிசர்வ் பண்ண பாதி பேரால ஏற முடியல ரிசர்வ் பண்ண பாதி பேரு இங்க பாருங்க இப்போ தொங்கிட்டு இருக்காங்க ரயில்வே நிர்வாகம் உண்மையில என்ன பண்ணது தெரியல ரிசர்வேஷன் கோச்சில நீங்க பிரீமியம் தட்கள் அந்த தட்கள்னு சொல்லி எல்லா காசுமே நீங்க வாங்குறீங்க மக்களே இங்க பாருங்க நார்மலா ரிசர்வ் பண்றது இல்ல தட்கள் காசு நீங்க வாங்குறீங்க பிரீமியம் தட்கள் சார் வாங்குறீங்க பட் ஆனா இப்படி தொங்கி ரிசர்வ் பண்ணி போறவங்க இப்படி தொங்கி போற நிலைமை இருக்குது கோச் பாத்தீங்கன்னா S9 ரிசர்வ் பண்ணி போற கோச்ல இந்த மாதிரி ஒரு கண்டிஷனா இருக்குது மக்களே பாருங்க ரெயில்வே இதுக்கு நிரந்தர நிர்வாகம் காவல்துறையினர் துரைனார் இதெல்லாம் இருக்கணும் இருக்குளோ அண்டர்ஸ்டாண்ட் இருக்கற எல்லாரியுமே ஜெங்கல் பட்டு போறதுக்குள்ள இத நீங்க டவுன் பண்ணணும் நான் சொல்லுங்க மேடம் மேடம் போலீஸ்காரன் மேடம் மேடம் நீங்க எப்படி இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படி அந்த ஸ்டேஷன்க்குள்ள ரிசர்வ் பாயிட் கிளின்காங்க மேடம் நீங்க நீங்க வாக்கி டாக்ல இன்ஃபார்ம் பண்ணுங்க மேடம் ட்ரெயின் மறி ட்ரெயின் மறி நிப்பாட்டி ட்ரெயின் மறுபடியும் நிச்சயே நிப்பாட்டி இருக்காங்க பாதி பேர் பாதி பேர் ரிசர்வ் பண்ணவங்க இந்த ட்ரெயின்ல ஏற முடியல நல்லா பாருங்க ரிசர்வ் பண்ண பாதி பேர் இந்த ட்ரெயின்ல போகவே முடியல ஏனா நீங்க வேற ஏதாவது கோச்சே ஏறலாம்ல S2 S3 S4 ஏறுங்க மேடம் ஏதோ வழி